மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜென்மத்திலே குரு பகவான் இருக்காரு. பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஜென்ம குரு வனத்திலே. நிறைய மிதுன ராசி அன்பர்கள் இதை பார்த்து பயப்படுறீங்க. அம்மா ஜென்ம குரு வனத்திலேன்னு சொல்றாங்களேம்மா, அப்ப எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு. பெரிய லெவல்ல பிரச்சனை வராதுமா, கவலைப்படாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே குரு பகவான் ஜென்மத்துல இருக்கும் போது நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். தொழில் மாற்றம் ஏற்படுது அப்படின்னா மட்டும் அந்த தொழிலை நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல நீங்க போகலாம், போய் அந்த வேலைக்கு சேர்ந்துக்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, கூடா நட்பு கேடு விளைவிக்கும். தேவையில்லாத சவகாசம் நம்மளை நடுத்தடுத்து கூட்டிட்டு வந்து விட்டுரும், நம்மளை அசிங்கப்படுத்திடும். ஸோ தேவையில்லாத சவகாசம் அப்படின்றது வேண்டாம். ஆல்ரெடி பழகிட்டு இருந்த சவகாசம் தாங்க, அது பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்டா சொல்றதுக்கு இல்லை. என்னைக்கு வந்து பூனைக்குட்டி புலிக்குட்டியா மாறும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. அப்ப நம்ம நாய்க்குட்டி நரிக்குட்டியா மாறும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. அப்ப நம்ம பூனைக்குட்டி குட்டியே பழகுனா கூட அது புலிக்குட்டி அப்படின்ற கான்சியஸோட பழகுறீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதுக்கும் மேல ஜென்ம குருனால வேற ஏதாவது பிளஸ் இருக்கா அப்படின்னா இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, நீங்க ரொம்ப பர்ஃபெக்டா மாறுவீங்க, நிறைய நல்ல குணங்கள் அப்படின்றது இருக்கும், இறை வழிபாடு மேல நாட்டம் அப்படின்றது இருக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிர பகவான். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கான் அப்படின்னு போது குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், வசதி, வாய்ப்பு, என்ன செலவு வந்துட்டே இருக்குமா, வருமானமும் அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அமையும். இது செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ரெண்டாம் பாவத்துல இருப்பார் சுக்கிரன். செப்டம்பர் 14 என்ன பண்றாரு, ரெண்டாம் பாவத்துல இருந்து மூணாம் பாவத்துக்கு போறார். மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். தைரியஸ்தானத்துல சுக்கிரன் இருக்காரு அப்படின்னும் போது தைரியமும் தன்னம்பிக்கையும் அளவு அதிகமா இருக்கும். அதே மாதிரி அது இளைய சகோதர ஸ்தானமும் அப்படின்றதுனால நம்மளோட தம்பி தங்கச்சினால ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், அவங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கலாம், அவங்க வீடு கட்டலாம், அவங்க கிரகப்பிரவேசம் பண்ணலாம், அங்க நம்ம போறதுனால நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் அப்படி நம்ம சந்தோஷங்களை நம்ம இளைய சகோதர சகோதரிகளுக்கு கூட பரிமாறக்கூடிய காலகட்டமா இது அமையும் அப்படின்னு சொல்ல செப்டம்பர் மாசம் முழுசுமே அப்படி இருக்கும். அதே மாதிரி அந்த பாவத்துல, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சூரியன் பிளஸ் புதன் பிளஸ் கேது சேர்க்கை அப்படின்றது இருக்கு. இது என்ன பண்ணும், என் தம்பி தங்கச்சி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க, அவங்களோட ஒரு கைடன்ஸ்னாலயும் அவங்களோட ஒரு சப்போர்ட்னாலையும் நான் வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வர்த்தகம் செய்யறதுக்கு நான் வந்து என்ன ரெடி பண்ணிக்கினேன், எனக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு என் தம்பி தங்கச்சி காரணம். இந்த மாதிரியும் நிறைய விஷயம் அமையும். புரியுதுங்களா? இது ஒரு பெரிய பிளஸ். செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி புதன் மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்துக்கு வர்றாரு, கன்னியில உச்சம் பெற்று உட்கார்றாரு. செப்டம்பர் 16 இந்த புதனை காலை புடிச்சிட்டே வந்து பாத்தீங்கன்னா அவரோட வாழை புடிச்சிட்டே சூரியனும் வந்துடுறாரு நாலாம் பாவத்துக்கு. சுக தாயார் ஸ்தானத்துல சூரியன் பிளஸ் புதன் சேர்க்கை கண்ணீர். இது வந்து பாருங்க சனியனோட வக்ர பார்வை அப்படின்றது இருக்கு. அப்ப சுகஸ்தானம் தாயார் ஸ்தானம் அப்படின்னும் போது அம்மா கூட்ட அதாவது அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கும் அம்மாவுக்கும் சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் ரொம்ப பெரிய புத்திசாலி, நான் பெரிய திறமைசாலி அப்படின்னு ஓவர் கான்பிடென்ட்ல பேசுறது, முரட்டுத்தனமா பேசுறது, இதெல்லாம் அம்மா கிட்ட வேண்டாம். இதுல வந்து கொஞ்சம் கான்சியஸ்னஸ் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதே மாதிரி நல்ல கம்ஃபர்ட்லாம் இருக்கும். பட் பியாண்ட் that என்னோட ஓவர் கான்பிடன்ஸ்ல எனக்கு நல்ல கம்ஃபர்ட் இருக்கே, நான் வந்து பெரிய லெவல்ல லோன் வாங்கிடுறேன் அப்படின்னு அகலக்கால் வைக்கிறது, பெரிய லெவல்ல நான் ஒரு வேலையை செய்யறேன் அப்படின்னு அகலக்கால் வைக்கிறது வேண்டாம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் செவ்வாயில் வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருக்காரு, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துல இருக்காரு. அப்ப அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, மருத்துவ செலவு அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப சிம்பிள். அம்மா கிட்ட பெருசா வந்து பிரச்சனையே வருது அப்படின்னா கூட சரிம்மா ஓகேம்மா நான் இன்னொரு நாள் வந்து பேசுறேம்மா, இப்போ உனக்கு மூடு சரியில்லைம்மா அப்படின்ட்டு கம்முன்னு வந்துருங்க. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படின்னு பேசுறது வேண்டாம். ஓகேங்களா? இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. செப்டம்பர் 13 4ஆம் பாவத்துல இருந்து செவ்வாய் 5ஆம் பாவத்துக்கு போறான். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கு போறான். அப்ப பிள்ளைங்க கிட்ட பெரிய லெவல்ல ஆர்கியூமெண்ட், கண்டிஷனு, அடமண்டா நீ படிச்சுதான் ஆகணும், நீ இது செய்யணும், நான் அது செய்யணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு ஸ்ட்ரிக்டா ஆஃபீஸரா நடந்துக்கிறது வேண்டாம். அதுக்கும் மேல பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னும் போது பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை இந்த காலகட்டத்துல நான் வந்து வாங்கணும், எங்க அம்மா கிட்ட போய் சண்டை போடணும், எங்க அண்ணன் தம்பி கிட்ட போய் சண்டை போடணும், பஞ்சாயத்து நடு மத்தியஸ்தரை வச்சு பஞ்சாயத்து பண்ணி வாங்கணும், என் சொத்துக்கு நான் கோர்ட்டு போடணும், கேஸ் போடணும், இது எதுவுமே வேண்டாம். இது வந்து பெரிய லெவல்ல நெகட்டிவ் இம்பாக்டை கொடுக்காது. பட் இருந்தாலும் ஏன் நெகட்டிவ் இம்பாக்டை கொடுக்காது? குருனோட நேரடி பார்வை இருக்கு, குருமங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. பட் இருந்தாலும் இந்த செப்டம்பர் மாதம் இந்த மாதிரி விஷயங்கள் செய்றீங்க அப்படின்னா அது வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்துல ராகு. பொதுவா பாக்கிய ராகு எல்லா விதத்திலும் பாக்கியம், ஃபார்ச்சூன், குட் லக், அதிர்ஷ்டம் அப்படின்றது கொடுப்பாரு. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல சனி, கர்ம சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கான். கர்ம சனி அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து பாருங்க தொழில் அபரிவிதமான முன்னேற்றம், மேன்மை இது எல்லாமே நடக்கும். ஆனா சனி தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது நாங்க இறங்கி உழைக்கணும். உழைக்கல, நான் முதலாளித்துவம், நான் வந்து ஸ்டாஃப்ஸை வச்சு வேலை செய்யறேன், நான் வந்து உட்கார்ந்திதான் உங்களை வேலை வாங்குவேன் அப்படின்னா அது பெரிய அளவு சக்சஸ் ஆகுறது இல்லை. அதே மாதிரி நான் பயங்கரமா உழைக்கிறேன் அப்படின்னா தான் சனி சக்சஸை கொடுக்குறான். இப்ப சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கா, நவம்பர் 27 வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறான். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி கண்டிப்பா தொழில மேன்மையும் முன்னேற்றம் உண்டு. ஆனா நீங்க பெரிய லெவல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணினா மட்டும்தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப மிதுனம் ஓவராலா உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா நான் சொன்ன சின்ன சின்ன விஷயத்துல நீங்க கவனம் அது மட்டும் செலுத்துனீங்க அப்படின்னா போதுமானது. இந்த மாதம் இனிய மாதமா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, இந்த செப்டம்பர் மாதத்துக்கு உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப நம்ம முழுசும் பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்துல நான் சொன்ன கிரகங்கள் என்னென்ன பாவங்கள்ல இருக்காங்க, முக்கியமா அதெல்லாம் பார்க்க தெரியல அப்படின்னா கூட தசநாதன் என்ன தசை நடக்குது, தசநாதன் எந்த பாவத்துல இருக்கான் அப்படின்றது, நல்ல பாவத்துல இருக்கானா, நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருக்கானா அப்படின்றதையும் பார்த்துக்கணும். தசநாதன் சப்போர்ட்டிவா இருக்கான் அப்படின்னா இந்த விஷயம் எல்லாம் 100% நடக்கும். தசநாதன் பெருசா சப்போர்ட்டா இல்லை அப்படின்னா 50% நடக்கும். ரொம்ப சிம்பிள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமாம்மா நீங்க சொன்னது கரெக்டு, நாங்க எங்களுக்கு பொருத்தி பார்க்கணும், பார்த்தோம், எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அதுக்கும் மேல நாங்க எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட நான் அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறோம் அப்படின்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.